Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four two thousand eighteen எல்லா கவுன்சிலிங்லாம் முடிஞ்சிட்டு இப்போ லெட்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லலாம் வந்து உங்ககிட்டே கேட்டு யார் யாருக்கெல்லாம் ரிசீவ் ஆகிடுச்சு லெட்டர் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அப்டேட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த விதத்தில் இப்போ நேற்று நைட் வரைக்கும் ஸோ ஃபார் என்னென்ன கேண்டிடேட்ஸ் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து first screen. So Cuddalore V A O draughtsman அதில் ஆரம்பித்து steno court Thanjavur and V A O வரைக்கும் இருக்குது. என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. அண்ட் then next ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிசன் டிபார்ட்மெண்ட்டில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜேஏ வந்துருச்சு அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் then next பார்த்தீங்க அப்படின்னா forest department Chennai steno today joint அதில் ஆரம்பித்து Krishnagiri typist Tiruppur school education received அது வரைக்கும் இருக்குது. ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அண்ட் then next பார்த்தீங்க அப்படின்னா Kanchipuram P D call letter received அதில் ஆரம்பித்து வேலூர் விஏஓ டுவெண்ட்டி எயிட்டில் ஜாயின் பண்ணியாச்சு சார் அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அண்ட் then இப்போது ரீசன்ட் லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா four three two thousand nineteen, அதாவது நேற்று நேற்று நைட் வரைக்கும். ஸோ என்ன டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் விஏஓ செகண்ட் மார்ச் வந்துருச்சு. ஸோ பெரம்பலூரில் வந்து பார்த்தீங்கன்னா விஏஓக்கு வந்து செகண்ட் மார்ச் வந்து வந்திருக்கு. And immediate joining on Monday fourth March. So ரெண்டாவது மார்ச் வந்திருக்கு, ஃபோர்த்து மார்ச் இமீடியட் ஜாயினிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தாசில்தார் ஆஃபீஸ்க்கு வந்து வர சொல்லியிருக்காங்களாம். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Erode revenue joining letter received ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ ரெண்டாம் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி Erode revenue join revenue joining letter receive ஆகிருக்குங்க. So Wednesday join பண்ணுறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாந்தேதி வந்திருக்கு. அண்ட் உடனே அவர் வந்து வெட்னஸ்டேவே ஜாயின் பண்ண போகிறாராம். Next Erode revenue junior assistant appointment order received நிறைய பேருக்கு வந்துருச்சு அது. And then Villupuram V A O letter received yesterday. So நேற்று தான் வந்து விழுப்புரத்தில் விஏஓ லெட்டர் வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then next வந்து ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டு மட்டும் ரிசீவ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஒரு அஞ்சு பேர் வந்து புதுசாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தவிர்த்து வேறு யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அதை நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா. So thank you thank you so much.